மோடி பதவியேற்பு நிகழ்வில் பங்கேற்க பாகிஸ்தான் பிரதமருக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. தெலுங்கு தேசம் 5 அமைச்சர் பதவிகள் மற்றும் சபாநாயகர் பதவியை கோருகிறது. அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்று பெரும்பாலான தகவல்கள் கூறுகின்றன. அண்ணாமலை அமைச்சராகவும் அதே நேரத்தில் மாநில தலைவராகவும் தொடர்வார் என்றும் கூறப்படுகிறது. தெலுங்கு தேசமும் ஐக்கிய ஜனதாதளமும் பொது சிவில் சட்டத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கும். உண்மையிலேயே பங்குச்சந்தையில ஊழல் நடந்திருக்கும் என்று சொன்னால் உச்ச நீதிமன்றம் போங்களேன்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். 9ஆம் தேதி பிரதமராக பதவியேற்கிறாரே மோடி.
வணக்கம் நண்பர்களே. குடியரசுத் தலைவர் மாளிகையில் வரும் 9ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கிறார் மோடி. இதன் மூலம் நேருவின் சாதனையை அவர் சமன் செய்ய இருக்கிறார். மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்கும் மோடிக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், பிரிட்டிஷ் பிரதமர் ரிஷி சுனக், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான் ஆகியோர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். புதிய அரசின் பதவியேற்பு ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. அண்டை மாநிலங்களின் தலைவர்கள் பங்கேற்கின்றனர். பதவியேற்பு நிகழ்ச்சியில் இலங்கையினுடைய அதிபர் ரணில் விக்ரமசிங்க, வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா, நேபாள் பிரதமர் பிரச்சண்டா, மொரிஷியஸ் பிரதமர் பிரவிந்த் ஜக்நாத், பூட்டான் பிரதமர் மற்றும் பலர் பங்கேற்க உள்ளனர். இவர்கள் அத்தனை பேருக்கும் ஏற்கனவே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2014 பிரதமர் மோடி முதன்முறையாக பதவியேற்ற போது அப்போதைய பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீப் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றார். ஆனால் புல்வாமா தாக்குதல் காரணமாக இரு நாட்டு உறவில் விரிசல் ஏற்பட்டது. அதற்கு பிறகு 2019ஆம் ஆண்டு பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு பாகிஸ்தானுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. தற்போதும் மோடி பதவியேற்பு நிகழ்வில் பங்கேற்க பாகிஸ்தான் பிரதமருக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. இது குறிப்பிடத்தக்கது. மக்களவை தேர்தல் முடிவுகள் கடந்த 4ஆம் தேதி வெளியிடப்பட்டன. மொத்தம் 543 தொகுதிகளில் பிஜேபி 240 தொகுதிகளை கைப்பற்றியது. 28 கட்சிகளை கொண்ட இண்டி கூட்டணி மொத்தமாக பெற்றுள்ள தொகுதிகளை விட பிஜேபி பெற்றுள்ள தொகுதிகள் அதிகம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆட்சி அமைக்க 272 எம்பிக்களின் ஆதரவு தேவை என்பதால் பிஜேபிக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கவில்லை. என்றாலும் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 293 தொகுதிகள் கிடைத்துள்ளன. பிஜேபியின் 14 கூட்டணி கட்சிகளிடம் மொத்தமாக 53 எம்பிக்கள் உள்ளனர். தெலுங்கு தேசத்திடம் 16, ஐக்கிய ஜனதா தளத்திடம் 12 எம்பிக்கள் உள்ளனர். இந்நிலையில் டெல்லியில் உள்ள பிரதமர் மோடியின் இல்லத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆலோசனை கூட்டம் கடந்த 5ஆம் தேதி நடைபெற்றது.
மத்தியில் பிஜேபி கூட்டணியினுடைய ஆட்சி அமைப்பதற்கான ஆதரவு கடிதங்களை கூட்டணி தலைவர்கள் வழங்கினர். இதைத் தொடர்ந்து கூட்டணி கட்சி எம்பிக்களின் கூட்டம் நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் இன்று நடைபெறுகிறது. பிஜேபி, தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதாதளம் உள்பட கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளின் எம்பிக்களும் இந்த கூட்டத்தில் பங்கேற்க உள்ளனர். இந்த கூட்டத்தில் கூட்டணி கட்சிகளின் மக்களவை குழு தலைவராக பிரதமர் மோடி ஒருமனதாக தேர்வு செய்யப்படுவார். இதைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்திக்கும் மோடி ஆதரவு எம்பிக்களின் பட்டியலை அவரிடம் வழங்கி ஆட்சி அமைக்க உரிமை கோருவார். இதைத் தொடர்ந்து வரும் 9ஆம் தேதி மாலை 6 மணிக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் எளிய நிகழ்ச்சியில் பிஜேபியின் கூட்டணி அரசு பதவியேற்க உள்ளது.
மோடி அரசின் புதிய அமைச்சர்கள் யார் யார்?
டெல்லியில் உள்ள பிஜேபி தேசிய தலைவர் JP நட்டாவுடைய இல்லத்தில் நேற்று மிக முக்கிய ஆலோசனை கூட்டம் நடந்தது. இதில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட பிஜேபி மூத்த தலைவர்கள் பங்கேற்றனர். புதிய அரசு பதவியேற்பு, அமைச்சர்கள் யார் யார் என்பது தொடர்பாக இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. அமைச்சரவையில் திறமையானவர்களை நியமிப்பது, கூட்டணி கட்சிகளை அரவணைத்து செல்வது, அதே நேரம் பிஜேபியின் கொள்கைகளை விட்டுக் கொடுக்காமல் செயல்படுவது என முடிவெடுக்கப்பட்டதாக தெரிகிறது. பிஜேபியினுடைய மூத்த தலைவர்கள் நிதின் கட்கரி, பியூஷ் கோயல் ஆகியோருக்கு மீண்டும் முக்கிய இலாக்காக்கள் ஒதுக்கப்படும் என்று தெரிகிறது. தேர்தலில் தோற்ற போதிலும் ஸ்மிருதி இரானி, ராஜீவ் சந்திரசேகருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படலாம். அமைச்சரவையில் 40 புதிய முகங்கள் இடம்பெற வாய்ப்புள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. பிரதான கூட்டணி கட்சியான தெலுங்கு தேசம் 5 அமைச்சர் பதவிகள் மற்றும் சபாநாயகர் பதவியை கோருகிறது. நிதித்துறை இணையமைச்சர் பதவியை தெலுங்கு தேசமும் ஐக்கிய ஜனதாதளமும் கேட்டு வருகின்றன. மதசார்பற்ற ஜனதாதளம் தலைவர் குமாரசாமி தனக்கு வேளாண் துறையை ஒதுக்க வேண்டும் என கோரியதாக தகவல் கசிந்திருக்கிறது. அதே நேரம் நான் வேளாண் துறையை கேட்டதாக வரும் செய்தியில் உண்மை இல்லை என்று பெங்களூருவில் செய்தியாளர்களிடம் தெளிவுபடுத்தி இருக்கிறார் குமாரசாமி. ஐக்கிய ஜனதா தளம் 3, சிராக் பாஸ்வான் தரப்புக்கு 2, ஜிதன் ராம் மாஞ்சி கட்சிக்கு 2, சிவசேனா ஷிண்டே அணி 2 அமைச்சர் பதவிகளை கோரி வருகின்றன. மகாராஷ்டிரத்தில் பெரும் பின்னடைவை பிஜேபி சந்தித்திருக்கிறது. எனவே அந்த மாநில மக்களின் நம்பிக்கையை பெறுவதற்காக மகாராஷ்டிரத்தைச் சேர்ந்த 6 பேர் மத்திய அமைச்சர்களாக நியமிக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. அதே நேரம் முடிவெடுக்கும் அதிகாரம் கொண்ட உச்சபட்ச அமைப்பான கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டியில் இடம்பெறக்கூடிய உள்துறை, வெளியுறவுத்துறை, பாதுகாப்பு மற்றும் நிதித்துறை ஆகிய இலாக்காக்களை பிஜேபி தன்வசமே வைத்திருக்கும். அதே நேரம் விவசாயம், ரயில்வே, நீர்வளத்துறை போன்ற இலாக்காக்கள் கூட்டணி கட்சிகளுக்கு வழங்கப்படலாம். இதெல்லாம் தவிர எல்லோராலும் எதிர்பார்க்கப்படுகிற அண்ணாமலைக்கு என்ன கிடைக்கும், அந்த கேள்வியை பார்க்க வேண்டும்.
அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்று பெரும்பாலான தகவல்கள் கூறுகின்றன. அண்ணாமலை அமைச்சராகவும் அதே நேரத்தில் மாநில தலைவராகவும் தொடர்வார் என்றும் கூறப்படுகிறது. எப்படி கிஷன் ரெட்டி ஒரே நேரத்தில் மத்திய அமைச்சராகவும் தெலுங்கானா மாநில தலைவராகவும் இருந்தாரோ அதுபோல அண்ணாமலை மாநில தலைவராகவும் மத்திய அமைச்சராகவும் இருப்பதற்கு நிறைய வாய்ப்புண்டு என்று கூறப்படுகிறது.
மோடி அரசுக்கு காத்திருக்கும் சவால்கள் என்னென்ன?
மக்களவை தேர்தலில் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம், மேற்குவங்கம், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் பிஜேபி பெரும் பின்னடைவை சந்தித்திருக்கிறது. தற்போது 16 எம்பிக்களை வைத்திருக்கும் தெலுங்கு தேசம் 12 எம்பிக்களை கொண்டிருக்கும் ஐக்கிய ஜனதா தளத்தின் ஆதரவுடன் மத்தியில் பிஜேபி கூட்டணி அரசு பதவியேற்க உள்ளது. இந்த சூழலில் பிஜேபியின் பிரதான கூட்டணி கட்சியான ஐக்கிய ஜனதா தளத்தின் மூத்த தலைவர் KC தியாகி நேற்று ஒன்றை கூறியிருக்கிறார். மத்தியில் பிஜேபி கூட்டணி அரசுக்கு நாங்கள் நிபந்தனையற்ற ஆதரவை வழங்குவோம் என்றாலும் எங்களது முக்கிய கோரிக்கைகளை பிஜேபியிடம் எடுத்துரைப்போம். நாடு முழுவதும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். ராணுவத்தில் அமல்படுத்தப்பட்டிருக்க அக்னிபாத் திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துவோம். நாங்கள் பொது சிவில் சட்டத்தை எதிர்க்கவில்லை. ஆனால் அனைத்து தரப்பினருடன் கருத்தொற்றுமையை ஏற்படுத்திய பிறகுதான் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த வேண்டும். பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் என்று நீண்ட காலமாக போராடி வருகிறோம். எங்களது இந்த கோரிக்கைகளை மத்திய அரசிடம் தெளிவாக வலியுறுத்துவோம் என்று KC தியாகி தெரிவித்திருக்கிறார். இதிலிருந்தே அழுத்தம் ஆரம்பமாக தொடங்கிவிட்டதை நாம் புரிந்து கொள்ளலாம். என்னென்ன சவால்களை மோடி அரசு சந்திக்கும் என்பதை இனி விவரமாக பார்ப்போம். பிஜேபி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்தால் பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அத்தகைய வாக்குறுதி பிஜேபி தரப்பில் தரப்பட்டது. ஆனால் தெலுங்கு தேசமும் ஐக்கிய ஜனதா தளமும் பொது சிவில் சட்டத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கும். எனவே பிஜேபி தனது பிரதான கொள்கைகளை தற்காலிகமாக ஒத்திவைக்க வேண்டியிருக்கும். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை பிஜேபி வலியுறுத்தி வருகிறது. இந்த திட்டத்தை ஐக்கிய ஜனதா தளம் வரவேற்கிறது. ஆனால் தெலுங்கு தேசம் எதிர்க்கிறது. எனவே ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை முன்னெடுத்து செல்வது இனி கடினம். கடந்த 2021ஆம் ஆண்டில் நடத்தப்பட வேண்டிய சென்சஸ் இன்னமும் எடுக்கப்படவில்லை. காரணம், அப்போது கொரோனா பெருந்தொற்று நாடு முழுவதும் இருந்தது. வரும் 2027ஆம் ஆண்டு சென்சஸ் நடத்தப்படலாம். அதன் பிறகு மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவை தொகுதிகள் மறுவரையறை செய்யப்படும். குடும்ப கட்டுப்பாடு வெற்றிகரமாக உள்ள தமிழ்நாடு, கேரளம், ஆந்திரம், தெலுங்கானா, கர்நாடகம் ஆகிய தென்னிந்திய மாநிலங்களில் மக்கள் தொகை விகிதம் சரிந்திருக்கிறது.
அதே நேரம் உத்தரப்பிரதேஷ், பீகார் உள்ளிட்ட பெரும்பாலான வட மாநிலங்களில் மக்கள் தொகை விகிதம் அதிகரித்திருக்கிறது. எனவே மக்கள் தொகை அடிப்படையில் மறுவரையறை செய்யப்பட்டால் வட மாநிலங்களில் மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும், தென் மாநிலங்களில் குறையும். இதனால் நாடாளுமன்றத்தில் தென் மாநிலங்களின் பிரதிநிதித்துவம் குறையும். இந்த விவகாரத்தில் தென்னிந்திய கட்சியான தெலுங்கு தேசம் மத்திய அரசுக்கு கடும் அழுத்தம் தரக்கூடும். ஆந்திரத்துக்கும் பீகாருக்கும் சிறப்பு அந்தஸ்து வழங்க வேண்டும் என கோரிக்கை எழுப்பப்படும். 2019 தேர்தலுக்கு முன் சந்திரபாபு நாயுடு சிறப்பு அந்தஸ்து கோரினார். அப்போது நிதியமைச்சராக இருந்த அருண் ஜேட்லி அவரது கோரிக்கையை நிராகரித்தார். இப்போது நாயுடுவின் கை ஓங்கி இருப்பதால் சிறப்பு நிதி ஆந்திரத்துக்கு கிடைக்கும் என தெரிகிறது. மத்திய அமைச்சரவையில் முக்கிய இலாக்காக்களை கேட்டு கூட்டணி கட்சிகள் நிர்பந்தம் ஏற்படுத்தக்கூடும். மொத்தத்தில் தன்னிச்சையாக மோடி முடிவெடுப்பதற்கு வேகத்தடை விழுந்துள்ளது. எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய தலைவலி காங்கிரஸ் அதிகாரபூர்வ எதிர்க்கட்சி ஆகியிருப்பது. இவ்வாறு அதிகாரபூர்வ எதிர்க்கட்சி அந்தஸ்தை காங்கிரஸ் பெற்றிருப்பதன் மூலம் நாடாளுமன்ற கூட்டுக்குழு, பொதுக்கணக்கு குழு போன்றவற்றில் உறுப்பினராக எதிர்க்கட்சி தலைவர் இடம்பெற முடியும். சிபிஐ, மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம், மத்திய தகவல் ஆணையம், தேசிய மனித உரிமைகள் ஆணையம், லோக்பால் உள்ளிட்ட சட்டபூர்வ அமைப்புகளுக்கு தலைவர்களை தேர்வு செய்யும் குழுக்களிலும் எதிர்க்கட்சி தலைவர் உறுப்பினராக இருப்பார். இவற்றின் மூலம் தொடர்ந்து மத்திய அரசுக்கு குடைச்சல் தரும் வாய்ப்பு காங்கிரசுக்கு கிடைத்திருக்கிறது. என்றாலும் 20 கட்சிகளை வைத்துக் கொண்டு குழப்பமில்லாத கூட்டணி ஆட்சியை வாஜ்பாய் வழங்கி இருக்கிறார். அதே தடத்தில் மோடி பயணிப்பார் என்று நம்பலாம்.
பங்குச்சந்தையில் ஊழல் என்று ராகுல் புகார் கூறியிருக்கிறாரே.
கடந்த சனிக்கிழமை மக்களவை இறுதிக்கட்ட தேர்தல் நிறைவடைந்ததை அடுத்து ஊடகங்கள் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டன. இதில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 350 சீட்டுகளுக்கு மேல் கைப்பற்றும் என்றும், காங்கிரஸ் கூட்டணி 150 இடங்கள் வரையில்தான் வெல்லும் என்றும் பெரும்பாலான எக்ஸிட் போல்கள் தங்கள் முடிவுகளை தெரிவித்தன. இதையடுத்து திங்கட்கிழமை பங்குச்சந்தை உச்சம் தொட்டது. ஆனால் அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை தேர்தல் முடிவுகள் வெளியான போது கருத்து கணிப்புக்கு மாறாக பிஜேபி பெரும்பான்மை பெறவில்லை. இதனால் தேர்தல் முடிவு வெளியான நாளில் பங்குச்சந்தையில் பெரும் சரிவு ஏற்பட்டது. இதனால் பங்குச்சந்தையில் முதலீடு செய்தவர்களுக்கு 30 லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் மோடியும் அமித்ஷாவும் இணைந்து பங்குச்சந்தையில் பெரும் ஊழல் செய்துள்ளனர் என்று ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்கிறார். இது குறித்து ராகுல் காந்தி நேற்று செய்தியாளர்களிடம் கூறிய போது, ஜூன் 4ஆம் தேதி பங்குச்சந்தை உச்சம் தொடும் என்று பிரதமர் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் சில நாட்களுக்கு முன்பு கூறினர். தேர்தலின் போது அவர்கள் பங்குச்சந்தை குறித்து மக்களுக்கு ஆலோசனை வழங்கியது ஏன்? இது அவர்களது வேலையா? தேர்தல் நேரத்தில் பங்குச்சந்தை குறித்து இவ்வாறு எந்த தலைவரும் கருத்து தெரிவித்தது கிடையாது.
Why did PM and HM give specific investment advice to the 5 crore families investing in the stock market? Is it their job to give investment advice?
June 4ஆம் தேதி பங்குச்சந்தை உச்சம் தொடும் என்று மோடியும் அமித்ஷாவும் கூறியதால் பங்குச்சந்தையில் அதிக முதலீடு நிகழ்ந்தது. தேர்தல் முடிவுகள் வெளியான போது பங்குச்சந்தை கடுமையாக சரிந்தது. இதனால் முதலீட்டாளர்களுக்கு ரூபாய் 30 லட்சம் கோடி வரை இழப்பு ஏற்பட்டது. பங்குச்சந்தையில் முதலீடு செய்த 5 கோடி இந்திய குடும்பங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. பிஜேபி எத்தனை இடங்களில் வெல்லும் என்பது பற்றிய விவரங்கள் உளவுத்துறை மற்றும் சில அமைப்புகள் மூலம் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஏற்கனவே தெரியும். இந்த விவரங்கள் தெரிந்தும் அவர்கள் பங்குச்சந்தை உச்சம் தொடும் என்று கூறியுள்ளனர். இதற்கேற்ற வகையில் போலியான கருத்து கணிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. சிலர் லாபம் ஈட்டுவதற்காக மோடியும் அமித்ஷாவும் இவ்வாறு செயல்பட்டுள்ளனர். இதில் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கும் தொடர்பு இருக்க வாய்ப்பு உண்டு. இந்த மெகா ஊழல் குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார்.
Who invested one day before the exit polls were announced and made a huge profit at the cost of 5 crore families. We demand a JPC into this.
இதுல முதல்ல ராகுல் காந்தி பேசினதுல ஏதாவது உண்மை இருக்கா, அது என்னங்கிறத பார்ப்போம். ஏன்னா ஏற்கனவே அவர் ரஃபேல்லேருந்து வெறும் பொய்யை மட்டுமே ஊழல் புகாராக சொல்லி வந்திருக்கிறார். ரஃபேல் விஷயத்துல உச்ச நீதிமன்றமே அதை விசாரித்தது. கடைசியில தீர்ப்பு அந்த எந்த முறைகேடும் நடக்கவில்லை என்று தீர்ப்பு கூறியது. அதனால அதுக்கு மேல அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இப்ப இந்த பங்குச்சந்தை விஷயத்துல பார்ப்போம். முதல்ல பங்குச்சந்தை என்பது எப்போதுமே ஏற்ற இறக்கமாக இருக்கக்கூடியது. ஒரு நாட்டுல நடைபெறக்கூடிய முக்கிய நிகழ்வு ஒவ்வொன்றுமே பங்குச்சந்தையை பாதிக்கும். அப்ப திடீர்னு ஏறும் இறங்கும். ஏறுவதற்கு பின்னால் யாரோ இருக்கிறார், இறங்கியதற்கு பின்னாலும் யாரோ இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். கடந்த காலங்களை ஃபுல்லா ஆய்வு செய்ய வேண்டியது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ராகுல் காந்தி சொன்னதுல என்ன நியாயம் இருக்கு அப்படிங்கறத நம்ம இப்ப அலச போறோம். ராகுல் காந்தி என்ன சொல்லுகிறார்? எக்ஸிட் போல் ரிசல்ட் வந்த அன்னைக்கு உச்சம் தொட்டது. சரி, அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்த அன்னைக்கு பங்குச்சந்தையில் ஒரு பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டது.
அப்போ இது உச்சம் தொட்டதை நம்பி வாங்கின பல்வேறு பேரு அன்னைக்கு வந்து நஷ்டம் அடைந்திருக்கிறார்கள், ரிசல்ட் அடைந்த அன்னைக்கு. இதுக்கு பின்னால் ஒரு பெரிய மோசடி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன், ரிசல்ட் வந்ததுக்கு அடுத்த நாள் எவ்வளவு குறைந்ததோ அதுல பாதி அளவுக்கு திரும்பவும் பங்குச்சந்தை மீண்டதே, இப்ப அதுக்கு யார் காரணம்? பங்குச்சந்தை வந்து உச்சமும் தொட்டது, திரும்ப விழுந்தது, விழுந்தது அடுத்த நாள் ரிசல்ட் வந்ததுக்கு அடுத்த நாள் திரும்ப மீண்டது, திரும்ப பெருமளவு மீண்டது. இப்ப அதையே அவர் கணக்குல எடுத்துக்கல. இன்னொன்னு, பங்குச்சந்தையில விழறதுக்கும் உச்சம் தொடுறதுக்கும் எப்படி மோடியும் அமித்ஷாவும் பொறுப்பேற்க முடியும்? எக்ஸிட் போல் முடிவுகளை வெளியிட்டவங்க யாரு? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஏஜென்சி, அவங்கவுங்க வர்த்தக ரீதியா ஏதேதோ தொலைக்காட்சி நிறுவனங்கள் அவங்கள்ட்ட ஸ்பான்சர் பண்றாங்க, அவங்கள இதை செய்யற மாதிரி கேட்டுக்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டைம்ஸ் now இருக்கு, அவங்க இடிஜி கிட்ட கேட்கறாங்க, நீங்க எங்களுக்கு சர்வே எடுத்து கொடுக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒண்ணுன்னு சொல்றாங்க. சொன்னது எல்லாமே மோரார்லெஸ் ஒரே விதமான ஃபிகர்ஸ்ல வந்திருந்தது. ஏன்னா அப்படித்தான் ப்ரிடிக்ஷன் கிடைச்சது. அதனால சரி, இப்ப அதனாலதான் பங்குச்சந்தையில உச்சம் தொட்டது அப்படின்னா நீங்க வந்து எக்ஸிட் போல் யார் யாரெல்லாம் கண்டக்ட் பண்ணா அந்த ஆர்கனைசேஷன் தானே கேட்கணும். இந்த ஆர்கனைசேஷன்ஸுக்கு பின்னால மோடியும் அமித்ஷாவும் எப்படி இருந்திருக்க முடியும்? சரி, மோடியும் அமித்ஷாவும் அந்த மாதிரி இருந்திருந்தால் வந்த எக்ஸிட் போல்ல எத்தனையோ எக்ஸிட் போல் தமிழ்நாட்டுல டிஎம்கே ஸ்வீப் என்று கூறியது. இப்ப அது நடந்திருக்குமா? மோடியும் அமித்ஷாவும் தான் பின்னால இருந்திருக்காங்க, இயக்கினாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல ஒரு 15 சீட்டை பிஜேபி பெறும் என்றல்லவா சொல்லியிருக்கோம். தமிழ்நாட்டுல டிஎம்கே ஸ்வீப் பண்ணும் என்று எக்ஸிட் போல் கூறின. இதே போல நீங்க கேரளம்னு எடுத்துக்கிட்டா கேரளத்துல வந்து காங்கிரஸ் ஸ்வீப் அப்படின்னு எல்லா எக்ஸிட் போலும் கூறியது. இப்ப மோடி அமித்ஷாவும் பின்னால் இருந்திருந்தால் இந்த எக்ஸிட் போல் முடிவு கேரளத்துல எப்படி வந்திருக்கும்? கிட்டத்தட்ட 6-7 சீட்டு பிஜேபி ஜெயிச்சிருக்கும் தானே சொல்லியிருக்கோம். சோ எக்ஸிட் போல் முடிவுகளால திடீர்னு பங்குச்சந்தை கூடியது என்றால் எக்ஸிட் போல் கண்டக்ட் பண்ணவங்களை போய் கேட்கணும். இதை எப்படி மோடி அமித்ஷாவை பிக்ஸ் பண்ண முடியும்? இதுக்கு எப்படி அவர்கள் பொறுப்பேற்க முடியும்? சரி, அதே போல எலெக்ஷன் ரிசல்ட் வருது, ரிசல்ட்ல என்னவோ அதுக்கேற்றபடி பங்குச்சந்தையில ஒரு ரியாக்ஷன் இருக்கும், அதனால கீழே விழுது. அதுக்கும் மோடி எப்படி பொறுப்பேற்க முடியும்? ஏன்னா என்ன ரிசல்ட்டோ அதைத்தான் சொல்ல முடியும். அதுக்கேற்றபடி பங்குச்சந்தை தானாக ஒரு முடிவெடுத்துக் கொள்ளுகிறது, அது வீழ்ச்சி அடைகிறது. இது எந்த இடத்துல மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பங்கு இருக்கு? சரி, ரிசல்ட் வந்த அடுத்த நாள் திரும்ப பங்குச்சந்தை பெருமளவு மீண்டதே, இப்ப அந்த கிரெடிட்டை மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் கொடுப்பதற்கு ராகுல் தயாரா? இந்த குற்றச்சாட்டு ரொம்ப ரொம்ப சைல்டிஷா இருக்கு.
ஆனால் இதிலிருந்து நாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இனி அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இந்த நாடாளுமன்றத்தை காங்கிரஸ் எப்படி ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவு நமக்கு கிடைத்தது. இனி எல்லா விஷயத்திலையும் ஊழல் நடந்திருப்பதாக திரும்ப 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 ராகுல் காந்தி காங்கிரஸ் சொல்லிக்கொண்டே இருக்கும். அப்படித்தான் கொண்டு போறாங்க. எப்படி கடந்த 5 ஆண்டுகளா விடாம அதானி அம்பானினே சொல்லிக்கிட்டே இருந்தாங்களோ, எப்படி பிஜேபி வந்து ஏழைகளுக்கு எதிரான அரசு, பணக்காரர்களுக்கு மட்டுமே சாதகமான அரசு அப்படின்னு திரும்ப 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 சொல்லி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்களோ, அதே போல இனி அடுத்து வரக்கூடிய இந்த 5 ஆண்டுகள் ஒவ்வொரு இஷ்யூலையும் ஒவ்வொன்றுலையும் ஏதோ ஒரு ஊழல் நடந்து விட்டதாக ஒரு பிம்பத்தை கட்டமைப்பாங்க. தங்களுக்கு சாதகமான ஊடகங்கள் மூலம் உண்மையிலேயே நடந்து விட்டது போன்ற தோற்றத்தை உருவாக்குவார்கள். இந்த விஷயத்தை வந்து ரஃபேல் இஷ்யூலேயே காங்கிரஸ் ஆரம்பித்தது, இடையில கொஞ்சம் விட்டுருந்தது. அந்த கேப்பை வந்து அதானி அம்பானியை வச்சு அவங்க ஃபில் பண்ணிட்டு இருந்தாங்க. திரும்ப அந்த பழைய தடத்துக்கு வந்து சேர்ந்து இருக்கிறார்கள். சோ அடுத்த 5 ஆண்டுகளுக்கு காங்கிரஸ் போகும் திசை நமக்கு தெரிந்து விட்டது. இதுல இன்னொன்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்க, நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்தப்பட வேண்டும். எதுக்காக நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்தணும்? ரஃபேல் இஷ்யூல இதே ஒரு கோரிக்கையை தான் காங்கிரஸ் வைத்தது. உண்மையிலேயே பங்குச்சந்தையில ஊழல் நடந்திருக்கும் என்று சொன்னால் உச்ச நீதிமன்றம் போங்களேன், உச்ச நீதிமன்ற கண்காணிப்புல ஒரு விசாரணை நடத்தப்படட்டும். இப்ப வந்து அதானியினுடைய பங்குகள்ல ஒரு பெரும் மோசடி நடந்ததா அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய ஹிண்டன்பர்க் ஒரு செய்தி வெளியிட்டது. ஹிண்டன்பர்க் சொன்ன அந்த அறிக்கையை வச்சு எவ்வளவு பூதாகரமா கொண்டு போனாங்க. அதை வச்சு அதை வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய பார்வைக்கு உட்படுத்தலையா, அதனுடைய பரிசீலனைக்கு கீழே கொண்டு வரலையா? அதே போல இதை வந்து இந்த ஊழல் நடந்திருக்குன்னு அவர் சொல்லுகிறாரே, இது உண்மையிலேயே ஊழல் அப்படின்னு நினைச்சாருன்னா உச்ச நீதிமன்றத்துல போய் முறையிடட்டும். உச்ச நீதிமன்ற மேற்பார்வையில அந்த உச்ச நீதிமன்றமே நிபுணர்கள் குழுவை அமைத்து உண்மையிலே ஊழல் நடந்திருக்கா அப்படின்னு விசாரணை நடத்தட்டும். ஏன் வந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்தணும்னு அவர் சொல்லுகிறார்? காரணம், இந்த பார்லிமெண்டரி ஜாயிண்ட் கமிட்டி விசாரணைன்னு ஒண்ணு வந்தாச்சுன்னா டெய்லி இதை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு பார்லிமெண்ட்டை ராக் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். தினந்தோறும் ஒரு அமளியை உருவாக்கி கொண்டே இருக்கலாம். அரசை செயல்பட விடாமல் ஸ்தம்பிக்க செய்யலாம். இது டெய்லி ஒரு நியூஸ் பேப்பர்ல வந்துகிட்டே இருக்கும் தலைப்பு செய்தி. அடுத்த 5 ஆண்டுகளுக்கு தலைப்பு செய்தியில் ஏதோ ஒரு விதத்தில் இடம்பெற வேண்டும் என்பது ராகுல் காந்தியோட திட்டம்.
உண்மையிலேயே நீதி வேணும், உண்மை தெரியணும் அப்படின்னா உச்ச நீதிமன்றத்துக்கு அவர் போயிருக்கணும். அவர் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை கோருவதன் நோக்கமே தினமும் தங்களை பற்றிய செய்தி செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சியில் இடம்பெற்றுக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக. சோ இப்ப ராகுல் காந்தி குற்றச்சாட்டிலிருந்து ரெண்டு விஷயம் நமக்கு புரிந்திருக்கிறது. ஒன்று, அடுத்த 5 ஆண்டுகளுக்கு புதிய புதிய ஊழல் புகார்களை அவர்கள் கட்டமைப்பார்கள். அந்த உண்மை இருக்கணுங்கிற அவசியம் எப்போதுமே ராகுல் காந்தி கிடையாது. உண்மையை பற்றி அவர் கவலைப்பட்டதும் கிடையாது. அவருக்கு ஒரு இஷ்யூ தேவை. இந்த நாடாளுமன்றத்தை முடக்குவதற்கு ஒரு இஷ்யூ தேவை. இதுக்கு முன்னால நாடாளுமன்ற செஷன் ஆரம்பிப்பதற்கு 2 நாளோ ஒரு நாள் முன்னால காங்கிரசுக்கு நெருக்கமான வெளிநாட்டு மீடியாக்கள், வெளிநாட்டு மீடியா நண்பர்கள், அது நியூயார்க் டைம்ஸா இருக்கலாம், எதெல்லாம இருக்கலாம், அவங்க வந்து ஒரு இஷ்யூவை கிளப்புவாங்க, பெகாசஸ் அப்படிம்பாங்க. அதை வச்சுட்டு அந்த செஷன் முழுக்க செயல்பட விடாமல் நாடாளுமன்றத்தை முடக்குவார்கள். இப்ப என்ன கொஞ்சம் அட்வான்ஸா போயிருக்காங்கன்னா, நாடாளுமன்ற செஷன் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே அவங்க ஒரு இஷ்யூவை கையில எடுத்துட்டாங்க. அநேகமா இந்த இஷ்யூவை வச்சு வருகிற நாடாளுமன்ற கூட்டத்தொடரை முடக்குவதற்கு காங்கிரஸ் திட்டமிடும். குறிப்பா நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை வேண்டும் என்று கோரி மிகப்பெரிய அமளி துமளியை அவர்கள் உருவாக்குவார்கள். ஆனால் இதுல நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக உச்ச நீதிமன்றம் பக்கமே போக மாட்டாங்க. ஏன்னா உச்ச நீதிமன்றம் கோர்ட்டுக்கு போயிட்டா உண்மைதான் ஜெயிக்கும். அவர்களுக்கு உண்மையை பற்றி எந்த அக்கறையும் கிடையாது. இன்னொன்று, உச்ச நீதிமன்றத்துக்கு நீங்க போனீங்கன்னா ஆதாரங்களை சப்மிட் பண்ண வேண்டியது. இதுல வந்து இந்த பங்குச்சந்தை வீழ்ச்சி, அதனால ஏற்பட்ட இழப்பு, இதற்கும் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத நிரூபிப்பதற்கான ஆதாரம் ராகுல் காந்தியிடம் என்ன இருக்கிறது? அதை அவர் வெளியிட்டிருக்கணும்ல, என்ன இருக்கு? எக்ஸிட் போல் அன்னைக்கு உச்சம் தொட்டது, ரிசல்ட் அன்னைக்கு விழுந்ததுன்னா இதுல எந்த விதத்துல மோடியும் அமித்ஷாவும் இதுல சம்பந்தப்பட்டு இருக்கிறார்? அதற்கான ஆதாரம் என்ன? ஆனால் அது பற்றி ராகுல் காந்தி கவலைப்படல, அந்த ஆதாரங்களை அவர் சப்மிட் பண்ணவும் இல்லை. பொத்தா பொதுவா அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அவருக்கு எந்த ஆதாரமும் தேவையில்லை. ஆதாரமே இல்லாமல் மோடியை களவாணி என்று சொல்லுவார், திருடன் என்று சொல்லுவார், எல்லாமே அப்படித்தான். ரொம்ப ஸ்வீப்பிங் தான். அவர் எதை பற்றியும் கவலைப்படல. இது வெறும் ஒரு அதிகாரபூர்வ எதிர்கட்சி அந்தஸ்தை அடையாத காலத்திலேயே, வெறும் 48 52 சீட்டை காங்கிரஸ் பெற்றிருந்த காலத்திலேயே ராகுல் காந்தி இப்படித்தான் பேசிக் கொண்டிருந்தார். இப்ப அவர் யோகத்துக்கு 99 சீட்டு அவர் கட்சி கிடைச்சிருக்கு. இப்போ துள்றது ரொம்ப ஜாஸ்தியாகத்தான் இருக்கும், ஒன்றும் செய்ய முடியாது.
ஆனா இது ஒரு தலைவலி தான். 5 ஆண்டுகளுக்கு மோடிக்கு இப்படி ஒரு தலைவலி இருக்கத்தான் செய்யும். இத பிஜேபி தலைவர்களும் மோடியும் கூட்டணி கட்சியினும் எப்படி சமாளிக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.